திருவள்ளூர் ஸ்ரீ வீரராகவ பெருமாள் தல வரலாறு. முன்னொரு காலத்தில் திருவள்ளூர் ஒரு அடர்ந்த வனமாக இருந்தது. அங்கே சாலிஹோத்ரர் என்ற முனிவர் வசித்து வந்தார். அவர் மகாவிஷ்ணுவின் மீது மிகுந்த பக்தி கொண்டவர். ஓராண்டு காலம் கடும் தவம் இருந்த அவர் ஒரு தை அமாவாசை அன்று தனது விரதத்தை முடித்தார். அவர் தவம் முடித்து தான் சேகரித்த அரிசியில் மாவு தயாரித்து அதை மூன்று பங்குகளாகப் பிரித்தார். ஒரு பங்கு இறைவனுக்கு, ஒரு பங்கு விருந்தினருக்கு, மற்றொன்று அவருக்கு என வைத்திருந்தார். அவர் உணவருந்தத் தயாரான போது மகாவிஷ்ணு ஒரு வயதான அந்தணர் வடிவில் அங்கு வந்தார். அவர் பசியால் வாடுவதாகக் கூற முனிவர் தன்னிடம் இருந்த விருந்தினருக்கான பங்கை அவருக்கு வழங்கினார். ஆனால் அந்த பங்கைச் சாப்பிட்ட பிறகும் முதியவர், எனக்கு இன்னும் பசிக்கிறது என்றார். முனிவர் சிறிதும் யோசிக்காமல் தனக்கென வைத்திருந்த உணவையும் அவருக்கே கொடுத்துவிட்டார். முதியவர் அதையும் சாப்பிட்டு முடித்துவிட்டு முனிவரை பார்த்து, எவ்வுள் உறங்கலாம் என்று கேட்டார். அதாவது, நான் எங்கே படுத்து தூங்கலாம் என்று பொருள். தன் பசியை பொருட்படுத்தாமல் முனிவர் தனது குடிலையே காட்டி, இங்கேயே உறங்குங்கள் என்று கூறினார். அந்த முதியவர் படுத்தவுடன் மகாவிஷ்ணுவாக தனது நிஜ ரூபத்தை காட்டினார். முனிவரின் பக்தியை மெச்சி அங்கேயே பள்ளி கொண்டார். எவ்வுள் என்று அவர் கேட்டதால் இந்த ஊருக்கு திரு எவ்வுள்ளூர் என்று பெயர் வந்தது. அதுவே காலப்போக்கில் திருவள்ளூர் என மாறியது. இந்த பெருமாள் நோய்களை தீர்க்கும் மருத்துவராக கருதப்படுகிறார். அதனால் இவரை வைத்திய வீரராகவன் என்று அழைக்கிறார்கள். பக்தர்கள் தங்கள் நோய் தீர வேண்டி இக்கோவிலில் உப்பு மற்றும் மிளகு சமர்ப்பிப்பதை ஒரு முக்கிய வழக்கமாக கொண்டுள்ளனர். வைத்திய வீரராகவன் இறைவனை மனமாற வேண்டுகிறேன். இந்த வீடியோவை பார்க்கும் அனைவரும் எந்த நோயாலும் பாதிக்கப்படாமல் ஆரோக்கியமாக இருக்கட்டும். உங்கள் குடும்பத்தினருடன் இந்த வீடியோவை பகிருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.